Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, வீட்டில் காய்கறி எதுவும் இல்லையா? இல்லை டைம் ஆகிடுச்சு சட்டுன்னு சீக்கிரமாக சமைக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தக்காளி கூட தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் இருக்கும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த சாதம் செய்ய ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்து வெடிக்க விடுங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு பொரிஞ்சதும் இது கூட ஒரு அஞ்சு வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா பொரிய விட்டுருங்க. வரமிளகா கொஞ்சம் செவந்து வந்ததும் இது கூட ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பன்னெண்டு சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இந்த சாதத்துக்கு பெரிய வெங்காயம் மட்டுமே போதுமானதுங்க. ஆனால் சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு. நான் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து விட்டுருங்க. மசாலா கருகாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துகிட்டு அதை அரை கப் தண்ணியில் கரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால், ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டுலேருந்து மூணு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கலாங்க. உங்களுக்கு சாதம் கொஞ்சம் குழைவாக இருக்கணும்னா மூணு கப் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மொத்தமாக ரெண்டே கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். இது வந்து சாதம் நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசியை இருபது நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நார்மலாக சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி தாங்க சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இதை திரும்பவும் ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு இதை அப்படியே வைங்க, நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா? இப்போ இதை லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், சாதம் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்குன்னு. நீங்கள் மூணு கப் தண்ணி சேர்க்குறீங்கன்னா சாதம் கொஞ்சம் குழைவாக இருக்கும். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நம்ம சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான கட்டு சோறு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.